திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே பழைய வத்தலக்குண்டு அருள்மிகு மகா பரமேஸ்வரி மாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழா தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கொடியேற்றத்துடன் நடந்த கோவில் திருவிழாவில் பக்தர்கள் பால்குடம், தீச்சட்டி, முளைப்பாரி எடுத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவின் ஒரு பகுதியாக தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட அம்மன் சிலை தேரில் வைக்கப்பட்டு கிராமத்தின் முக்கிய வீதிகளில் தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.